இங்க நம்ம கிட்ட சில எண்களை கூட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினைந்து கூட்டல் அடைப்புக்குள்ள குறை எண் நாற்பத்து ஆறு கூட்டல் இருபத்து ஒன்பது. இந்த கணக்குல நாம முதல்ல பதினைந்து கூட்டல் குறை எண் நாற்பத்து ஆறு இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்குவோம். அதுக்கு அப்புறமா இருபத்தி ஒன்பதை கூட்டிக்கலாம். முதல்ல நான் இப்போ பதினைந்து கூட்டல் இதை நான் ஆரஞ்சு நிறத்துல எழுதுறேன். அடைப்புக்குள்ள குறை எண் நாற்பத்து ஆறு. இதை நான் எண்கோடு மூலியமா சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா அது உங்களுக்கு சுலபமா புரியும். இப்போ முதல்ல நாம பதினஞ்சை எடுத்துக்குவோம். இதுல பூஜ்ஜியம் இதோ இங்க இருக்குது. பூஜ்ஜியத்துல இருந்து நாம வலது பக்கமா போறோம். இந்த பதினஞ்சோட முழுமையான மதிப்புங்கிறது பதினஞ்சு தான் இல்லையா? இது பூஜ்ஜியத்துல இருந்து பதினைந்து புள்ளிகள் தள்ளி இருக்குது. இப்ப இதோடத்தான் நாம குறை எண் நாற்பத்து ஆறை கூட்ட போறோம். இப்போ பதினைந்து கழித்தல் நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறது பதினைந்துல இருந்து நாற்பத்து ஆறு புள்ளிகள் இடது பக்கமா நகர்ந்து போகிறது அப்படின்னு அர்த்தப்படுது. அப்படின்னா பதினைந்துல இருந்து தொடங்கி நாற்பத்து ஆறு வரைக்கும் இடது பக்கமா போறோம். இப்போ இதோ நான் வரைகிறேன் இல்லையா, இந்த அம்புக்குறியோட நீளம் நாற்பத்து ஆறு. நான் இப்போ இடது பக்கமா போய்கிட்டு இருக்கேன். அப்படின்னா நான் எதிர்மறையில போறேன். இப்போ நாம இங்க ஏதோ ஒரு புள்ளியில நிக்க போறோம். அது பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கமா இருக்கும். இங்கதான் நம்மளோட நாற்பத்தி ஆறு இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இதோட மதிப்பு என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? இந்த மஞ்சள் அம்போட நீளம் பதினஞ்சு, அப்புறம் இந்த ஆரஞ்சு அம்போட நீளம் நாற்பத்து ஆறு. இப்ப நான் இனிமே வரைய போற நீல நிற அம்போட நீளத்தை தான் நாம கண்டுபிடிக்கணும். ஆமா, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது ஆரஞ்சு அப்புறம் மஞ்சள் நிற அம்போட நீளத்துல இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். அதாவது நாற்பத்து ஆறு பதினஞ்சு இது ரெண்டுத்துக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்ன? நாற்பத்தி ஆறு கழித்தல் பதினஞ்சு அப்படின்னா ஆறுல அஞ்சு போச்சுன்னா ஒன்னு, நாலுல ஒன்னு போச்சுன்னா மூணு, அப்போ முப்பத்து ஒன்னு. இது பூஜ்ஜியத்துல இருந்து இடது பக்கமா இருக்கிறதுனால முப்பத்தி ஒன்னா இருக்கும். அப்படின்னா முதல் பாகம் குறை எண் முப்பத்தி ஒன்னு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இதோடத்தான் நாம இந்த இருபத்தி ஒன்பதை கூட்ட போறோம். இந்த இருபத்தி ஒன்பதை கூட்டுறது அப்படிங்கிறது குறை எண் முப்பத்தி ஒண்ணுல இருந்து வலது பக்கமா இருபத்தி ஒன்பது வரைக்கும் போகிறதுன்னு அர்த்தம். இதுக்கு நானு அம்புக்குறிய வரைஞ்சு உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ, இதுதான். இப்ப நாம வலது பக்கமா இருபத்தி ஒன்பதுக்கு நகர்ந்திருக்கோம். இப்போ இது என்னவா இருக்குங்கிறத நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது இது நம்மள இங்க கொண்டு சேர்த்திருக்கு இல்லையா? மறுபடியும் ஒரு முறை நாம இத கற்பனை செஞ்சுதான் பார்க்கணும். நாம குறை எண் முப்பத்தி ஒண்ணுல தொடங்கி அதோட இருபத்தி ஒன்பதை கூட்ட போறோம். நாம குறை எண் முப்பத்தி ஒன்னை விட குறைவான எண்ணை தான் கூட்டுறோம். அப்படின்னா இதோட விட பூஜ்ஜியத்தை விட கொஞ்சம் குறைவா தானே இருக்க முடியும். அதாவது விடை கூட எதிர்மறை எண்ணில தானே வரும். இப்போ அந்த எண்ணோட மதிப்பு எவ்வளவுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப நாம இதோ இந்த வெண்மையான பாகம் இருக்கு இல்லையா, இது எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். குறை எண் முப்பத்தி ஒண்ணுக்கும் இருபத்தி ஒன்பதுக்கும் இடைப்பட்ட பகுதியை வெள்ளை நிறத்துல குறிச்சிருக்கேன். முப்பத்தி ஒன்னு கழித்தல் இருபத்தி ஒன்பதுங்கிறது ரெண்டுங்கிற விடைய கொடுக்கும். தேவைப்பட்டா இதை நான் மேல கூட போட்டு காட்டுறேன். முப்பத்தி ஒன்னு கழித்தல் இருபத்தி ஒன்பது, விடை ரெண்டு. இத இன்னும் தெளிவா புரிய வைக்கணும்னா மூணுல இருந்து ஒன்ன கடன் வாங்கி இந்த ஒண்ணுக்கு கொடுத்தா அது பதினொன்னு. அப்புறம் பதினொன்னுல ஒன்பது போச்சுன்னா ரெண்டு, ரெண்டுல ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ நம்ம விட ரெண்டு தான். இது பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கமா இருக்குது. அப்படின்னா குறை எண் ரெண்டுன்னு தானே ஆகும். வெள்ளை நிற அம்புக்குறியோட நீளம் ரெண்டு. மேலும் அது பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கமா இருக்கிறதுனால குறை எண் ரெண்டுன்னு ஆகுது. ஆக நம்மளோட இறுதியான விடை குறை எண் ரெண்டு தான்.